ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, அக்னியை சாட்சியாக வைத்து உன் சாயப்பா நான் சத்தியம் செய்து தருகிறேன். உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. இன்னும் இரண்டே நாளில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. அடுத்த நாளே நீ என்னை காண ஓடி வருவாய் என் சன்னதிக்கு. உன் வாழ்வு பூத்து குலுங்கப் போகிறது. அழகிய பூங்காவனமாய் மாறப்போகிறது.
நாம் ஏதாவது பேசும்போது நமது ஆளுமையை உருவாக்குகின்றோம். நமது வார்த்தைகள் நம்மை வரையறுத்து நமது நம்பகத்தன்மைக்கு வடிவம் கொடுக்க தொடங்குகின்றன. நம் வார்த்தைகளுக்கு அர்த்தம் கொடுக்க வேண்டும். எதை சொன்னோமோ அதை சொல்லும் நேரத்தில் அர்த்தம் வேண்டும், அல்லது வரப்போகும் நேரத்தில் அர்த்தம் பெற வேண்டும். இல்லையெனில் நம்மை நம்ப முடியாதவர் என்றே சொல்லலாம். உங்கள் வார்த்தைகள் அனைத்தையும் சாயியிடம் அர்ப்பணியுங்கள். அவர் சார்பாக அவரிடம் பேசுங்கள். எளிமையானது. உங்கள் சக்திகள் அனைத்தும் உங்கள் வார்த்தைகளில் கவனம் பெற அவர் உறுதி செய்வார். செய்து பாருங்கள். சாய் உங்கள் வார்த்தைகளையும் உங்கள் வாழ்க்கையையும் எப்படி வடிவமைக்கிறார் என்பதை நீங்களே உணர முடியும். உன் கவனத்தை வழிப்படுத்தி உன் லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒன்றை நீ நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ நினைத்தது உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் உன்னிடத்தில் நடக்காமல் போனதை பற்றியே எந்நேரமும் மனதில் கொண்டு கவலைப்படுகிறாய். எது நடந்ததோ அது நடந்ததாகவே இருக்கட்டும். இதுவரை நீ பெற்ற அவமானம், ஏமாற்றம், துரோகம் ஆகியவை மூலம் நீ கற்ற அனுபவங்களை மட்டும் மனதில் கொண்டு இனிமேல் நடக்கப் போவதை பற்றிய உன் சிந்தனை இருக்க வேண்டும். அதுதான் உன் லட்சியத்தை அடைய வழிவகுக்கும். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, நிதானமாக யோசித்து செயல்படு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்பிற்கு சென்ற எண்ணத்தையும் மறந்துவிடு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உன்னை வசந்தத்திற்கு அழைத்து செல்வேன். இன்னும் சிறிது காலத்திற்குள் எல்லாம் முடிவுறும். நீ செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நம்பிக்கையோடு செயல்படு. வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன் பிரார்த்தனைக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் ஜெயமே. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. நான் எந்த வடிவிலும் உனக்காக வந்து உதவி செய்வேன். உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கிறேன். உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் சாயப்பா என்னை நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய செய்யும். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடமும் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என்ற என் சாயப்பா சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும்.
என்ற உயரிய நடைமுறையில் உள்ள நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்க செய்யும். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறாயா? தனிமரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனிமரம்தான். இதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதக்கூடாது. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, நீ இழந்த உன் தனித்துவத்திற்காக இதை கூறுகிறேன். எப்போதும் உன் சாய்தேவாவின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு. நீ ஜெயமாக இருப்பாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை நான் அரவணைப்பேன். நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வை, நான் உன்னை நோக்கி பத்து அடி வருவேன். மாற்றம் ஏற்படாதா என நினைத்து காத்து கொண்டிருந்த உனக்கு அனைத்தையும் உருவாக்கி தருவேன். பிறகு ஏன் இந்த குழப்பமான சூழல் என நினைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எல்லாமே உனக்கான கர்மாதான். உன் கர்மா உன்னை துன்படுத்தும், ஆனால் உன்னை கீழே விழ செய்யாது. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையிருப்பேன். பாபாவை தெய்வீகமாக பாவித்ததாலேயே பல பக்தர்கள் பாபாவின் தடையில்லா அன்பையும் பாதுகாப்பையும் தேவைகளையும் பெற முடிந்தது. அதாவது நாம் நினைவில் கொள்ள வேண்டியது அவரிடமுள்ள தெய்வீக தன்மையை. நிவாரணம் பெற வேண்டுமானால் மனித சரீரத்தை ஒதுக்கி அறவே மறந்துவிட வேண்டும். அவர்கள் காணும் மூணரை முழ உடல் உள்ள சாய்பாபா என்பது அந்த உடலுக்குள் குடிக்கொண்டுள்ள பரமாத்ம ஸ்வரூபம். அந்த உடலை விட்டு எத்தனை தொலைவில் இருந்தாலும் இயங்க வல்லது. அதுவே பாபா என அவர்களுக்கு எடுத்து காட்டினார். ஷீரடியில் அமர்ந்தவாறே ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள மாந்தரை வசப்படுத்தக்கூடியதும் சாகும் தருவாயில் இருப்பவர்களின் ஆவிகளை தம்மிடம் வரவழைத்து தேவையான நல்ல கதி கிடைக்க செய்யக்கூடியதுமான சக்தி தம்மிடம் இருப்பதை பாபா வெளிப்படுத்தினார். நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு வழங்குவேன். அது எனது கடமை. இவைகளை பெறுவதற்கு கால தாமதமாகலாம், ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னையே சுற்றி வருகிறேன். உன்னை இதுவரை என் பொக்கிசமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். அதை நீ பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும். எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். அதனால் தன்னிச்சையாக செய். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. உன்னுடைய பாதையில் நீ திடமாக இரு. நான் ஒருவன் உன்னோடு இருக்கும் பொழுது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கிற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. எத்தனை அதிகமாக நெய்யை ஊற்றினாலும் தீபம் தானாக எரிவதில்லை. அதை பற்ற வைக்க வேறொரு நெருப்பு தேவைப்படுகிறது. அந்த நெருப்பின் பெயர்தான் நம் குரு சாய்பாபா. எவன் ஒருவன் முழு மனதுடன் பாபாவை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் அவர் எடுத்துக்கொள்வார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். ஒருவன் தனது சுமைகளை என் மீது இறக்கிவிட்டு என்னையே நினைத்திருப்பானாகில் நான் அவனது எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். நிலை தடுமாறிய நிமிடங்களெல்லாம் இன்னும் சிறிது காலத்திற்குள் உச்சியில் வைத்த கிரீடம் போல அலங்கரிக்கப்படும். உன் வாழ்க்கை இனி நன்றாகவே நல்லதாகவே அமையும். நான் உனது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாக இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டு தெரிவது பயனில்லை. உனது எல்லா கேள்விக்கும் நானே விடையளிக்க தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் நான் விரும்புவதில்லை என தெரிந்து கொள். உங்களின் இதய வாசலில் காத்திருக்கும் என்னை உணராமல் உங்களை விழிப்புணர்வுடன் உற்று நோக்காமல் வெளியில் தேடுகிறாயே, ஏன்? ஒன்றை கவனி, நான் இறைவன் அம்சம். என்னையன்றி இறைவனிடத்தில் நுழைய முடியாது. நானே இறைவனின் அடியான். நான் கண்ட இறைவனை நீ காண முடியாது. நான் கடவுளின் குழந்தை. என்னையன்றி உனக்கு கதி மோட்சம் கிடையாது. என்னை பின்பற்றி வா, நான் உனக்கு வேறு உலகத்தை காட்டுகிறேன். என் மேல் நம்பிக்கை கொள், உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும். ஏகம் என்பது தன்னலமற்ற அன்பை வெளிப்படுத்தும் இயற்கையான தெய்வீகத்தன்மை நிறைந்த வழியாகும். யாரொருவர் எல்லா படைப்புகளிலும் இறைவனை காண்கிறாரோ, எல்லாவற்றையும் எல்லோரையும் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி நேசிக்கிறாரோ அவரிடத்தில் தெய்வீக அன்பானது குடியேறி அவரை ஆற்றுப்படுத்தி இறை ஒளியினால் நிறைத்துவிடும். பாரத்தை சுமப்பவனான என்னிடம் உங்கள் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருங்கள். உங்கள் பாரத்தையும் வலியையும் நான் என் மீது ஏற்றிக்கொண்டு சுகத்தினை மட்டுமே உங்களுக்கு வழங்குவேன்.
ஒருவர் ஒரு நிகழ்வால் மகிழ்ச்சி அடைகிறார், மற்றொருவர் அதே நிகழ்வால் மனசோர்வடைந்துள்ளார். உண்மையில் அதே நிகழ்வு ஒரு நபரை ஒரு சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியாகவும் மற்றொரு நபரை மற்றொரு சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியற்றதாகவும் உணர வைக்கிறது. ஆனால் சிலர் வலியையும் இன்பத்தையும் சமமாக எடுத்துக்கொண்டு
திருப்தியுடனும் சமநிலையுடனும் இருப்பார்கள். உண்மை என்பது ஈசா உபனிஷத்தின் சாராம்சம் மற்றும் உண்மையை போதிப்பதற்காக பாபா தாஸ்கனுவை தீட்சித்தின் வீட்டிற்கு அனுப்பினார். அங்கு பணிப்பெண் அதை அறிவூட்டுவார். வேலைக்காரி ஒருவர் கிழிந்த புடவையில் உடுத்தியிருந்த நிலையில் வீட்டு வேலைகளை செய்தும் பாடியும் விளையாடியும் மகிழ்ந்தாள். புது புடவை உடுத்திய போதும் அவளுக்கு அதே மகிழ்ச்சி. மறுநாள் புது புடவையை பெட்டிக்குள் வைத்துவிட்டு பழைய சேலையை உடுத்தி கொண்டு தன் வேலையில் மகிழ்ச்சியுடன் பாடிக்கொண்டிருந்தாள். கடவுள் கொடுத்ததை மனிதன் அனுபவிக்க வேண்டும் என்ற பாடத்தை தாஸ்கனு கற்றுக்கொண்டார். கடவுள் எல்லாவற்றிலும் எல்லா இடங்களிலும் இருக்கும்போது ஒன்றை ஏற்றுக்கொண்டு மற்றொன்றை நிராகரிப்பது முட்டாள்தனமல்லவா? எது நடந்தாலும் அது கடவுளின் விருப்பத்தால் நிர்ணயிக்கப்பட்டது. அது இறுதியில் நம் சொந்த நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் ஒருவரின் சொந்த விஷயத்தில் திருப்தி அடைவது நம்மை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. நாம் ஏமாற்றம் அல்லது அதிருப்தியை உணரும் போதெல்லாம் அனைவரிடமும் எல்லாவற்றிலும் எல்லா இடங்களிலும் இருக்கும் பாபாவின் பிரசன்னத்தை நினைவில் கொள்ள வேண்டும். நம் இருண்ட முகங்களை ஒளிர செய்யும் சாயியின் ஆசீர்வதிக்கப்பட்ட புன்னகையில் நம் மனதையும் ஆன்மாவையும் நிலைநிறுத்தி திருப்தியும் அடைய வேண்டும். உனது கர்மத்தின் விளைவினில் பிறர் நலம் அடங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்தால் அதிலிருந்து யாருக்காகவும் எதற்காகவும் பின்வாங்க வேண்டிய அவசியமில்லை. கர்மத்தை முன்னைவிட தீவிரப்படுத்து. எது வந்தாலும் உனது இருப்பை அதுவே நிலைநிறுத்திவிடும். எங்கிருந்தோ ஒரு கருமம் உன்னை தாக்குகின்றது என்றால் அது என்றோ நீ விட்டு சென்றதன் பதிவே. ஒரு முறை உன்னை நீயே விழிப்புணர்வுடன் திருப்பி பார்த்துக்கொள். கர்மத்தை நீ உருவாக்குகின்றாயா, இல்லை அது உன்னை உருவாக்குகின்றதா என்பதை தெரிந்து கொள். உருவாக்குவது நீ என்றால் அதை கட்டுப்படுத்தும் சக்தியும் உன்னிடம்தான் இருக்க வேண்டும். அது உன்னை உருவாக்கியது என்றால் அதை அழித்திடும் ஆற்றலும் உன்னிடமேதான் இருந்தாக வேண்டும். ஆம், அது உன்னை நோக்கி வருவதற்கான பாதையை நீயேதான் திறந்து விட்டிருப்பாய். வரும் பாதையை அடைத்துவிட்டால் வருவது தானாகவே நின்றுவிடும். நின்றுவிட்டது உன்னில் அது உருவாக்கிய கர்மத்தின் தீவிரத்தை அதிகரிக்கும் அல்லது குறைக்கும். இரண்டில் ஏதாவது ஒன்று வெளிப்பட்டுதான் தீரும். வெளிப்படுவதை மடைமாற்றம் செய்ய கற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி எந்த கர்மத்தின் வினை பயனும் நெருங்காமல் இயல்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டுவிடும். நீ மையத்தை நோக்கி நகர துவங்கி விடுவாய். ஒரு உயிரின் மறுதளிப்பு, அதாவது சக மனிதர்களை தாக்கி ஏளனம் செய்து பேசுகின்றவர்கள் சக உயிரை வலிக்கவும் வலுப்படுத்தவும் செய்யும். வலியாக உணர்ந்தவன் விதியை நொந்து தன்னை வலிக்க வைத்தவனிடம் இருந்து விலகுவதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் சீரழித்து மரணித்து விடுவான். ஆனால் அவ்வலியையே வலியாக்கி ஏன் இந்த மறுதளிப்பு? மறுதளித்தலின் மூலம் என்ன?
எது அவனை மறுதளிக்க வைத்தது? என்னிடம் இல்லாத ஒன்று அவனிடம் எது இருக்கின்றது? அதனை பெறுவதற்கு நான் எத்தகைய முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை கூர்மைப்படுத்தி அந்நிலையை அடைவதற்கான செயல்முறைகளை வலுப்படுத்துபவன் மறுதளித்தவனை விட உயர்வான தன்மையை அடைந்து ஒளியாகி விடுவான். பெரும்பாலான மக்கள் எந்த வலி ஏற்பட்டாலும் அந்த வலியை சுற்றியே தனது சிந்தையை செலுத்தி பல ஆண்டு காலம் கழிந்தாலும் நொந்து அழுவார்கள். அழுவதாலும் வலியை கொடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதாலும் உன் நிலை மாறிவிடப் போகின்றதா? இல்லைதானே? வலியில் உழல்வதைக் காட்டிலும் அதை கடந்து வலியை ஏற்படுத்தியவர்களே உன்னை வணங்கும் தன்மையை எடுத்துக்கொண்டால் உத்தமம்தானே? இத்தகைய தன்மையை எடுத்தவனே துருவன். தனது தந்தையின் மடியில் அமரவிடாமல் துரத்தி அடிக்கப்பட்டதன் வலியை வலிமையாக்கி தவமாக்கினான். அதாவது தந்தையின் அன்பை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை வலியாக்கினான். வலியை மறந்ததால் பரம்பொருளையே தனது தந்தையாக்கினான். விரட்டி அடித்தவர்களே ஓடி வந்து அவனின் வலியின் வல்லமை கண்டு வணங்கி நின்று ராஜ்யத்தையே சமர்ப்பித்தனர். துருவன் அனைத்து நட்சத்திர சக்திகளின் மையத்தில் நிற்பவனாவான். இது ஒரு உயர் பரிமாணம். எது தன்னை பாதித்தது என்பதை தனக்குள் பார்த்தான். பார்த்ததனால் பார்த்த சாரதியான மகாவிஷ்ணுவை பார்ப்பவனானான். இவ்விடத்தில் பார்த்தவனும் பார்க்கப்படுபவனும் ஒன்றானது. ஒன்றானது ஒளியானது. ஒளியானது ஒளிகளுக்கெல்லாம் வழியான துருவ நட்சத்திரமானது. துருவம் நட்சத்திரம் என்பது ஒளி மட்டும் அல்ல, வலியை நீக்கும் பரந்தாமனின் வலி வசியமாகிறது என்பதனை உணர்ந்தால் மேன்மை நிலையை நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள்.
நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு கண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான். உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன் வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் ரசித்து ரசித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன்னை போல் யாருமே இல்லை. உனக்கு கொடுத்துதான் பழக்கம், வருந்தி பழக்கமில்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேசத் துடிப்பாய். ஏன் இப்படி நீ துடிக்கிறாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் நீ ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், எனது அதிசயத்தை போதித்தல், இப்படி செய்து கொண்டு இருக்கிறாய். இந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே, நான் உன்னை பாதுகாப்பேன்.
உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தையும் மீண்டு உனக்கு தேவைப்படும் காலத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு. உன் வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். அப்பா நான் இருக்கிறேன். எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்வு என் கையில். மனதளவில் நீ நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை நான் உன் சாய்தேவா அறிவேன். நிச்சயம் உனக்கான விடியும் காலம் விரைவில் வரும். ஏனென்றால் உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேனே. என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். அதனால் கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல நான் உள்ளேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இப்போது உன் வாழ்வில் நடக்கும் காரியங்களுக்கு நீ எப்படி பொறுப்பேற்க முடியும்? நான் தான் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக உன் வாழ்வில் தன் லீலைகளை நடத்தினேன். உன் இருதயத்தை தேவையில்லாமல் கனமாக்கிக் கொள்ளாதே. நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.